இது வந்து முழுக்க முழுக்க வந்து முழுக்க முழுக்க தான் இப்பயும் நடக்கிற மாதிரி தெரியுது பட் இந்த நேரத்துல இந்த கதையை நீங்க சூஸ் பண்றதுக்கான காரணம் என்ன ஏன்னா ஆல்ரெடி வந்து முஸ்லிம்ஸ்னா இவங்கதான் இப்படிதான் அப்படின்ற மாதிரி போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க வெளியில பட் இது வரும் பொழுது என்னவாக காட்டும் சார் இது எங்களுக்கு அப்படி தெரியல இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாக இந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் வந்து இந்த லாங் ப்ராசஸை போயிட்டு இருக்கு இது அந்த மாதிரி நான் பார்க்கல ஒரு நடந்த ஒரு ஹிஸ்ட்ரி இது இப்போ இப்படி நடந்துருக்கு வர வந்து ஜெனரேஷனுக்கு பேர குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே இப்படி தான் ஒரு விஷயம் வந்திருக்கு இப்படி தான் நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து சுதந்திரம் கிடச்சிருக்குன்றது வந்து தெரிவிக்கணுன்ற ஒரு ஆசையோடு தான் ஏன்னா இவர் தாத்தா போராடி இருக்காரு அவர் தாத்தா போராடி உயிர் இழந்திருக்காங்க ஸோ இது எல்லாத்துக்குமே தெரியுறமோ ஒரு நல்லெண்ணத்தோட தான் இந்த படம் எடுத்திருக்காரு எல்லாரும் எஸ் ஜேஸ்வரியால இருந்து டைரக்டர் எல்லாம் கூப்பிட்டிருக்கீங்க உம் உங்கள அறிவு படுத்தின டைரக்டர் முக்கியமானவர் உங்களை எல்லா படத்துலயும் எந்த விட விடமாட்டாரு கடைசி படத்துல கூப்பிடல அப்படின்றதுனா காரணந்தால கூப்பிடலையா இல்லைங்க அவை ஏன்னா டூ டேஸ்ல தான் டூ டேஸ் முன்னாடி தான் ஃபிக்ஸ் பண்ணும் சோ எல்லாம் மோஸ்ட்லி எல்லாமே ஷூட்டிங்ல இருக்காங்க ஸோ விஜயஸ்வர்யா வந்து டக்குன்னு உடம்பு சரி இல்லை ஈவினிங்ல இரு வைரல் ஃபீவர் ஒரு ஒரு கால் வந்தது சொல்லிட்டு இந்த எல்லாத்தோட அவைலபிலிட்டி வந்து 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 கேதர் பண்ண முடியல நமக்கு டென் டேஸ் முன்னாடி அப்படி இன்னும் கொஞ்சம் எல்லாத்தையும் அழைச்சி அப்படின்றது சார் சார் கேட்ட கொஸ்டினோட தொடர்ச்சி தான் இது இப்போ ராமர் கோயில் பிரச்சனை ஆச்சு சரிங்களா படம் எப்படி எப்படி இருக்கிற பிரச்சனைக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு தெரியுது ஏன் சார் என்னென்ன முஸ்லீம் ஹிந்துஸ் மட்டும் தான் பேசியிருக்கீங்க சரிங்களா முஸ்லீம்ஸ் வந்து இந்துஸை ஃபுல்லாகவே வந்து கொலை மாதிரி தான் காட்டியிருக்கீங்க அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்துஸை வந்து காட்டியிருக்கீங்க இது எப்படி வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள் இல்லை சார் இது நம்ம இது ஒரு ஒரு நம்ம வியூவிச்சு எழுதப்பட்ட கதை இல்லை சார் இது நடந்தப்பட்ட ஒரு ஹிஸ்ட்ரி ஆகஸ்ட் தேதி நம்ம இந்தியா முழுக்க ஒரு சுதந்திரம் கிடைக்கும்போது பட் ஆனால் பர்டிகுலர் த தெலுங்கானா கர்நாடகா அண்ட் மகாராஷ்டிரா ஸ்டேட் மட்டும் முந்நூற்றி சார் ஹவுனி டேஸ்ரீ த்ரீ நைன்டி சிக்ஸ் டேஸ் வந்து அவங்களுக்கு சுதந்திரம் வந்ததே தெரியப்பட்ட படவில்லை அது ஒரு தனி நான் க கண்ட்ரியாக மாற்றுறதுக்காக நடந்த ஒரு ஒரு முயற்சியை இப்போ அவர் தெரிவுபடுத்திருக்கார் மக்கள் அது தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஒரு எண்ணத்தோட தான் தவிர்த்து மற்றபடி எந்த ஒரு இதுவும் கிடையாது சார் ஹலோ சாரி பாட்லி இங்கிலீஷ் பாட்லி தமிழ் மேக்கிங் ஏ ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் யூ யூட் டேக் லாட் ஆஃப் கேர் நாட் டு மேக் ஹிஸ்டாரிக்கல் மிஸ்டேக்ஸ் பட் யூ ஆர் மேக்கிங் செவரல் ஸ்டேட்மெண்ட்ஸ் விச் ஆர் ராங் ஐ விஷ் டு பாயிண்ட் அவுட் Hyderabad was not the only place which did not uh, celebrate uh, independence, did not uh, get liberation at that point of time. Uh, there were several point, parts of India but you know there were more than 550 kingdoms. They were not democracies, they were kingdoms, kings who had to give up their country to join the Indian Union. And Nehru and Patel formed an agreement to sign with 545 kings in different parts of India to join the Indian Union. It was not easy, it took several months. And you may be not be aware that it was only, the Indian map was completed only in 1962. Pondicherry and Goa got liberation after several, min, several, several years. So, to say that only Hyderabad was not liberated is not correct. So, if you are doing any promotion on that basis, you please correct yourself. A wrong picture should not be given. And also, an, an innocent remark is also made that Nehru did not contribute to anything or did not contribute much, but facts are otherwise. 545 kingdoms were contacted to sign the agreement with the Indian Union. There was no India at that time. So you can imagine it was not a joke. They formed a committee, and throughout India, 545 kings were contacted, including Nizam of Hyderabad. Various efforts were made to persuade them to join the Indian Union. And all these activities have been done, which are history. And as our friend suggested, Muslims played a major role in the freedom struggle in Andhra and also in the Velur Mutiny. வெரி சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிட்டிச் சாலவு சுன்னதுக்கிறக்கிறேன் இந்தியான்று வரு நாடு அமையாதின்று தெரிஞ்சாங்க எனக்கு பேசத்திரியாதும் சாருக்கிறேன். சரி, okay, you translate. sir, I would like to clarify for your question. yes, as you said, there were many provinces in the country. there were about 565 provinces. there were independent kingdoms, ruled by different kings in our country. out of that, 20 have gone to Pakistan, 545 were remaining in India. out of 545, 542 have merged without any problem. There were three states, three provinces which were not merged even after 15th August. One is Kashmir. You know what happened in Kashmir after Pakistan was formed. Pakistanis invaded Paki Kashmir and they have occupied a place called POK now. Pakistan occupied Kashmir. The second thing was Junagadh. Junagadh was also deliberating to be Independent or to merge. So they went for a plebiscite. So in, in the plebiscite, the majority of the people have decided to join or merge with India, Indian Union. The third was this Nizam's princely state. This was the only state or province or a kingdom, independent kingdom, which got merged with India. Goa, of course, was with Portuguese. So we cannot talk about Goa and small areas. But we call, when we talk about the big areas, Hyderabad was like a heart. In fact, as you said, it is not against Muslims. This is only against those Razakars and that Nizam. The 7th Mir Usman Ali Pasha, the, he, we, are, we have produced this movie, it's not a fictional movie, it is a historical movie, it is a history to only to enlighten the present day people. Because we don't want the... Pra another razakar to be born in this country. do you want? we don't want. our children, our grandchildren don't want any such razakar to be born or taking birth in this country. even the world, whatever. so this is basically to enlighten and make them alert so that no such incident from small to big, it can grow. so our intention is only to portray ch Charitranu chitranga chupicharamu, history, sinimaga chupicharamu. हिस्ट्री को सिनेमा के रूप में बताना है और कुछ नहीं है इसमें वी आर नॉट प्रेजेंट डे मुस्लिम मेनी मुस्लिम विदाउट एनी कंडीशन विदाउट एनी इंटरेस्ट सो काइंडली बी सर्टन अबाउट ए पॉइंट दैट इज दिस इज ओनली ए हिस्ट्री इन द फॉर्म ऑफ ए सिनेमा दैट्स इट इट इज कैटेगरिकली वी आर क्लैरिफाइंग इट्स नॉट अबाउट एनी कम्युनिटी we are not going to or not the movie is going to our movies any portrayal is going to hurt any anybody's, anybody's sentiment we must not forget one thing sixty thousand rapes two lakh murders thousands of burning of houses thousands of burning of people by putting them in the in the haystacks can you imagine such things only those people who have lived in that nizam's province that is hyderabad state their great great grandmothers and grandfathers and their daughters and whoever, sisters and whoever. In fact, my mother, she is still today alive. Her name is Bharati. She was sent to Bombay when she was seven years old because the Razakars, there was, with the fear of Razakars doing something, either lifting her or maybe murdering her or taking away her, whatever it is. My grandfather, late Guru Narayan Didi, has had a face off. He is not ordinary man, he is a Vatandar. He is the head of so many villages. He was responsible to safeguard his people. Hasimes we said, you know who I am, I am number two next to Nizam. He said, you may be whoever you may be. I am the Patel. I am the Mal Patel of this area. It is my duty to safeguard my people and my place. In fact, my father's late fathers, his maternal uncle is alive today. He is ninety-eight years. If you want, we can make him speak when necessary, what happened, what what kind of atrocity. It's not atrocity. It is atrocity into one trillion, you can say. It's not atrocity. We don't know. So my I have not taken any commercial face in this. I have only tried to portray the best of the historical facts with the best of the visuals and with best of the effects. So that the people of this country, especially the younger generation of the universe today,

ஸோ இந்த படம் வந்து ஆல் லாங்குவேஜில் நீங்கள் தான் கொண்டு போகிறதா ஒரு தகவல் இருக்கு ஸோ அப்படி போகும் பொழுது மேலே இருக்கக்கூடிய பிரதமர் பார்வைக்கு கொண்டு போ வாய்ப்பு இருக்கா நான் அப்படி எனக்கு பொலிட்டிக்கல் சம்பந்தமும் கிடையாது நம்ம ஸ்பெல்லிங் கூட ஒழுங்காக தெரியாது ஏன்னா படத்தில் அவர் தான் மெயினாக காமிச்சிருக்கேன் போகணுன்றது தான் அந்த கண்டென்ட் ஹிஸ்ட்ரி கொண்டு போகணுன்றது தான் நான் நாட் ஹிஸ்டாரிக்கல் நான் ஹிஸ்டரி படிக்கல எனக்கு தெரியாது எனக்கு அது நடந்தது அந்த கதையை கேட்கும்போது இது எல்லாத்துக்குமே தெரியட்டுமேன்ற ஒரு விஷயம் தான் இப்படி எல்லாம் நடந்திருக்கு நம்ம வந்து பிக்சனா எழுதல சார் நடந்த ஹிஸ்டாரிக்கல வந்து தெரியணும் அந்த ஆதங்கம் தான் நெஹ்ரு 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 வாஸ் மினிஸ்டர் தென் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் வாட் எவர் இட் இஸ் பட் such atrocity happening within our own country as nehru the prime minister also should not have waited for such a long time because people who were being brutally subjected to the atrocities and the genocide are part of his own country he was the prime minister of this country only the hurdle was standstill agreement the standstill agreement it was a gentleman agreement between the government of india and nizam's princely state but even that has expired because post 15th August, it was supposed to be active till 15th, 15th of August 1948 only. But in between, he has started all the. Who? Nizam has started all these atrocities. Marana Homam. Nishabd Marana Homam. Silent genocide which took place. Nehru shouldn't have taken so much time. But for Sadar Vallabhai Patel, who was the deputy prime minister and the union home minister, he mean, this unification of India wouldn't have happened.

ஒரு திட்டமிட்ட ஒரு பின்னணி பின்னணி இருக்கா அதுல அரசியல் பின்னணி இருக்கா இல்ல சார் அப்படி இல்ல கிடையாது அரசியல் பின்னணி சுத்தமா கிடையாது இந்து முஸ்லீம் இந்த நேரத்துல எலெக்ஷன் வர நேரத்துல இப்ப விடுறது அதுக்காக திட்டமிட்டு ரிலீஸ் ஆகுதா சார் படம் முடிச்சோம் ஒரு டூ மந்த்ஸ் டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் முன்னாடி ஷூட் முடிச்சோம் அப்புறம் போஸ்ட் நடந்தது போஸ்ட் நடந்து முடிஞ்சோடனே சென்சார் அப்ளை பண்ணியிருக்கோம் சென்சார் வந்தோடனே ரிலீஸ்க்கு வரோம் சார் இதான் சார் பவீன் சார் அவ்வளவுதான் சார் பாபி சார் அவரு ராம்ஜி கிட்ட ராம்ஜி சார் ராம்ஜி சார் ராம்ஜி சார் ராம்ஜி சார் அவரு ஆக்டர் சொல்லும் போது சின்ன வயசுல வெல்ரிக்கா பாட்டு பாடும்போதுல உங்கள தான் பார்த்தோம்னு சொன்னாங்க நாங்களும் குழந்தையா இருக்கும் போதெல்லாம் தேடிட்டு இருந்தோம் இப்போ ஒரு நாள் கழிச்சு இந்த பாட்டு வந்திருக்கு இன்னைக்கு மேடையில பேசிருக்கீங்க ஸோ இன்னைக்கு கரண்ட்ல இருந்துகிட்டே இருந்தாதான் உங்களை முன்னாடி வர வைப்பாங்களா இல்லைன்னா பின்னாடியே தான் இருப்பீங்களா இல்ல முன்னாடி இடம் இல்லைன்றனால தான் அப்படி இல்லை இதுதான் பின்னாடி தான் இடம் இருந்தது தான் எல்லாரும் முன்னாடி தான் உட்காந்துருப்போம் உங்களுக்கு அப்புறம் தான் நிறைய டான்சர்ஸ் எல்லாம் வந்தாங்க அது ஊற்று நீங்க அமைதியா பின்னாடி இருக்கிறீங்களா அதனால கேட்டோம் நாங்க வேற ஒன்றும் அவங்களை கூப்பிட்டாங்க இங்க வர்றதுக்கு பட் இட் இஸ் நாட் இல்ல முன்னாடி இருக்கிறவங்க அமைதியா தான் இருக்காங்க இல்ல இடம் இல்ல அதனால தான் ஆமா தேவிகா மேடம் தேவிகா மேம் தேவிகா மேம் வரணும் சார் ஒரு படம் படத்துல நடிச்சிருக்காரு நான் குழு நாங்க கெஸ்ட் அதனால தான் முன்னாடி அவர் பேர் என்ன சார் கிளியரா ஒன்னே ஒன்று சொல்ல சார் அரசியல் கிடையாது சார் படம் எடுத்திருக்கோம் நடந்த ஒரு உண்மையா ஹிஸ்டரியா படம் எடுத்திருக்கோம் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சிச்சு டப்பிங் முடிஞ்சது சென்சார் சர்டிஃபிகேட் வந்துச்சு படத்தை ரிலீஸ் பண்ண போறோம் இவ்வளவுதான் சார் உண்மை இது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது படம் படமா பார்க்கணும் அவ்வளவுதான் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சோ மச் எல்லாம் வந்ததுக்கு நன்றி சார் அப்படியே உங்களோட நானும் வந்து ஒரு ஒரு டின்னர் ஜாயின் பண்ணிக்கலாம் எல்லாருமே பிளீஸ் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் குரூப் பிக்சர்